Hello friends, welcome to IANATA FOODS. இன்னைக்கு IANATA Foodsல நம்ம பார்க்க போகிற ரெசிபி beetrootrice. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கா டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு விட்டதும் நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். பருப்பெல்லாம் கரையாமல் பார்த்துக்கலாம். நம்ம விட்டுருக்க கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்க நேரத்தில் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை நடுவில் இந்த மாதிரி ஸ்லிட் போட்டுக்கோங்க. ஸ்லிட் போட்டு நம்ம மிளகாவை வதக்கும் போது அதோட காரம் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும். அப்போது நம்ம beetrootrice நல்லா சுவையாக இருக்கும். பச்சை மிளகாய் எண்ணெயிலே வதங்கட்டும். அஞ்சுலேருந்து ஒரு பத்து பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கிறேன். நம்ம இடித்து போடும்போது பூண்டோட மனம் சுவையும் நம்ம beetroot ரைஸ்க்கு கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம விட்டுருக்க இந்த பூண்டு நல்ல எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம விட்டுருக்க மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். முக்கால் டேபிள் ஸ்பூன் உப்பு. உப்பு நம்ம இப்போவே சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறமா சாப்பாடு கிளறும் போது தேவைப்பட்டுச்சுன்னு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. நம்ம விட்டுருக்க பச்சை மிளகாவும் நல்லா வதங்கியிருக்கு. நான் ஒரு கால் கிலோ beetroot டை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கலவைகளோடு விட்டுக்கலாம். beetroot டை நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்கள அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மெலுசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் beetroot கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நம்ம விட்டுருக்க இந்த beetroot டை எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெயிலே வதங்கும் போது beetroot சாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு சுவை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
பீட்ரூட்டோட கலர், அந்த சாறு எல்லாமே இந்த வெங்காயத்தில் இறங்கிட்டு இருக்கிறத பாருங்கள். கலர் எல்லாத்துலேயும் beetroot கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு தெரியுதா? நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். beetroot எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. என்னடா அது beetrootrice தானேன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த beetrootrice ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த beetrootrice ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன். கா டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போது இந்த beetrootrice நல்லா சுவை கொடுக்கறதுக்கு ஒரு மசாலா யூஸ் பண்ணலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி விட்டு செஞ்சு பாருங்க. உங்கள் உங்கள் beetroot ரைஸ்க்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி விட்டுக்கோங்க. நம்ம விட்டிருக்க மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி இந்த beetroot கலவைகளோட நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெயிலே மசாலாவை வதக்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மசாலையெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. இந்த டம்ளர் அளவுக்கு, இந்த சைஸ் டம்ளர் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன டம்ளரில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம விட்டுருக்க தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்காக விட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போதும். இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டு போட்டு கவர் பண்ணிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம beetroot எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். தண்ணியெல்லாம் இஞ்சிட்டும். இப்போ நம்ம beetroot சீக்கிரம் வேகிறதுக்காக நான் ஒரு கொத்தமல்லி எடுத்து அது மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டீம் எல்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ஸ்டீம் எல்லாம் வெளியில் போகாமல் இருந்துச்சுன்னா அந்த ஆவியில் சீக்கிரம் காய்கள் எல்லாம் வெந்துடும், சத்தும் போகாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த கொத்தமல்லியோடைய எல்லாம் அந்த அந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சுருக்கேன். இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் விட்டுக்கலாம். நான் இடித்த மிளகுத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம பீட்ரூட்டோட கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இஞ்சிட்டும். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா இஞ்சிடுச்சு, சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போது நான் ஒரு டம்ளர் சாப்பாடு ரைஸ் தான் கொஞ்சமாக உப்பு, ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சாதம் வடிக்கும் போது ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு வடிச்சிங்கன்னா அரிசி பொல பொலன்னு இருக்கும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க இந்த ரைஸை இந்த beetroot கலவைகளோடு விட்டுக்கலாம். ரொம்ப பொறுமையாக கலந்து கொடுத்துக்கோங்க. அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க. நம்ம பீட்ரூட்டோட கலவைகள் எல்லாம் இந்த அரிசியோடு ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அரிசி எதுவுமே வெள்ளையாக இல்லை, எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா beetroot கலவைகளோடு எல்லாமே அரிசி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு நிமிஷம் நம்ம லிட்டு போட்டு மூடி அடுப்பை மிதமான சூட்டில் வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இந்த beetroot இருக்க தண்ணி எல்லாமே இஞ்சிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு லிட்டு எடுத்து பார்க்கலாம். வாவ், பாருங்க, நம்ம சூப்பரான beetrootrice ready ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. குழந்தைங்க இதை பார்க்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்க, ஒரு பருக்க கூட மிச்சம் கொண்டு வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி உங்ககிட்ட இந்த ரைஸ் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. பாருங்க, நம்ம beetrootrice நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம விட்டுருக்க beetroot எல்லாம் வெந்து வந்திருக்கு. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. beetroot இருக்க சத்து எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச சிப்ஸோ இல்லை உருளைக்கிழங்கு பொரியலோ வச்சு சர்வ் பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. நான் இன்றைக்கி beetroot ரைஸோட சிப்ஸ் வச்சு நான் சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கும் வரை பாய், டேக் கேர்.